உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் முதலில் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதிவில் ஆனி மாதத்துக்குண்டான சிறப்புகள் என்ன, ஆனி மாதத்துக்குண்டான ஜோதிட பலன்கள் என்ன, கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது, அதன் தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்ய போகிறது என்பதை விரிவாக காண உள்ளோம். உத்தராயணத்தின் கடைசி மாதம் மிதுன ராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டம், அதாவது ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி வரை, இதனை இளவேனிற் மாதம் என்றும் அழைக்கப்படுவதுண்டு. இந்த ஆனி மாதத்துக்குண்டான பிரதான விஷயம் என்னவென்றால், ஆனி மாதம் உத்திர நட்சத்திரம் திருமஞ்சனம் நிறைய கோயில்களில் நடைபெறுகிறது. அகிலம் போற்றும் ஆனி திருமஞ்சனம் என்பது மிகவும் பிரதானமாக தில்லை நடராஜர் கோவிலில் கொண்டாடப்படுகிறது. இதனை காண்பதற்கு நாம் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். மேலும் ஆனி மாதம் கேட்டை நட்சத்திரம் ஸ்ரீரங்கத்தில் அபிஷேகம் நடைபெறும். இதனைத்தான் ஜேஷ்டாபிஷேகம் என்று சொல்வார்கள். ஆனி பௌர்ணமி அம்பிகை வழிபாடு அனைத்து ஆலயங்களிலும் பிரதானமாக நடைபெறும். திருச்சியில் உள்ள உறையூர் வெக்காளியம்மன் கோவிலில் மாம்பழங்களால் செய்யக்கூடிய அபிஷேகம் மிகவும் பிரதானம். மேலும் திருச்சி மலைக்கோயிலில் தாயுமானவர் சன்னதியில் வாழைத்தாறுகளை வைத்து பக்தர்கள் தங்களது குடும்பம் வாழையடி வாழையாக வர வேண்டும் என்பதற்காக வழிபாடு செய்வார்கள். பெருமாள் கோயில்களில் உள்ள ஆண்டாள் சந்நிதியில் மஞ்சள் வைத்து பெண்கள் திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் பிரதானமான வழிபாடு செய்வார்கள். புதுச்சேரியில் உள்ள காரைக்கால் அம்மையாரின் வீதி உலா என்பது மிகவும் பிரதானம். மன்னார்குடி ராஜகோபால் சுவாமி அவர்களின் தெப்பத் திருவிழா மிகவும் விசேஷமானது. பெருமாள் வழிபாடு செய்வதற்கு துவாதசி திதி மற்றும் ஏகாதசி திதியில் சயனை ஏகாதசி என்றும் யோகினி ஏகாதசி என்றும் புராண குறிப்புகளில் ஏராளமான பக்தர்கள் பெருமாளை வழிபாடு செய்த பிறகு பலவிதமான நோய்களிலிருந்து வெளிவந்ததாக காணப்படுகிறது. இந்த ஆனி மாதம் அமாவாசை அன்று வாராகி அம்மனை வழிபாடு செய்வது மிகவும் விசேஷம். ராசிக்கு என்னென்ன அனுகூலமான பலன்களை கொடுக்கிறது, நாம் எங்கே கவனமாக இருக்க வேண்டும் என்பதை விரிவாக காண இருக்கிறோம்.
சிம்மத்துக்கு பலன் சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. ஒரே வார்த்தையில் சொல்வதென்றால் ஒட்டுமொத்தமாக நன்றாக இருக்கிறது என்று சொல்லிவிடலாம். என்ன சார் இப்படி சொல்றீங்க என்று தானே கேட்கிறீர்கள். இந்த மாதம் மிதுன ரவி, அதாவது ஆனி மாதத்தில் சூரியன் என்ற கிரகம் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறது. மாதாந்திர பலன்கள் என்பது நாம் ராசியைத்தான் மையமாக வைத்து பார்க்க வேண்டும். ராசியாதிபதி ராசிக்கு பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் மாதம் முழுவதும் சுபபலம், ஃபெதர் ஆன் the gap என்று சொல்வதைப் போல் லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் ஆட்சி. இதனால் என்ன நடக்கப் போகிறது என்றால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு லாபம் என்பது வந்து கொண்டிருக்கும். நினைத்த காரியம் அனைத்திலும் வெற்றி. பதினொன்றாம் இடம் என்பது ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையர்ஸ் என்று சொல்லப்படுவது உண்டு. ராசியாதிபதி சூரியன் பித்துர்காரகன், அரசாங்கத்தை குறிகாட்டுகிறது. பித்துர் வர்க்கம் மேன்மை பெறுகிறது. ஆத்மகாரகன், ஜீவகாரகன், வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வியாபாரம் போன்ற அனைத்து விஷயங்களிலும் மேலும் மேன்மை பெறக்கூடிய காலகட்டம். மேலும் பத்தாம் வீட்டுக்கு அதிபதி மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் புதன் கூட்டணி என்பது சொல்வாக்கு செல்வாக்கு அனைத்து இடங்களிலும் எடுபடக்கூடிய அமைப்பு, மேலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படுகிறது. இவர்களுக்கு ஒரு இளமை மாறாத தோற்றம், ஒரு சுறுசுறுப்பு, மேலும் அஷ்ட ஐஸ்வர்யங்களை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது என்ற கிரகம் அமர்ந்து இது நாள் வரை இவர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையிலும், மேலும் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் கொடுத்து கொண்டிருந்தது. இந்த கேது என்ற கிரகத்துக்கு குரு பார்வை வந்த பிறகு இந்த கேதுவின் தீமையான பலன்கள் கட்டுப்பட்டு விட்டது. ராசிக்கு எட்டாம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கிறதே, இதனை நீங்கள் கவனிக்கவில்லையா என்று தானே கேட்கிறீர்கள். இந்த ராகு என்ற கிரகம் ஒரு பக்கம் சனி, ஒரு பக்கம் செவ்வாய் என்ற இரண்டு கிரகங்களுக்கு நடுவே மாட்டிக்கொண்டு பாபகர்த்திரி யோகத்தில் வருவதனால் இதற்கு கெடுதலான பலன்கள் என்பது சொல்வதற்கு இல்லை. இப்பொழுது இவர்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னவென்றால் பாக்யாதிபதி செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி. இந்த செவ்வாய் என்ற கிரகம் இங்கு சிம்மத்துக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தை பார்க்கிறது. நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சொந்த வீட்டை பார்க்கிறது. பாவகாதிபதி பாவகத்தை பார்ப்பது பாவக புஷ்டி, பாவகம் பலம் பெறுகிறது.
பாக்யாதிபதி ஆட்சி, இவர்களது அனைத்து பாக்கியங்களும் மளமளவென்று நடக்க ஆரம்பித்துவிடும். இந்த செவ்வாய் இதற்கு முன்பு சனி என்ற கிரகத்தின் கூட்டணியில் இருந்தது, பிறகு ராகு என்ற கிரகத்தின் கூட்டணியில் இருந்தது. இதனால் இவர்களுக்கு சுப பலன்களை கொடுக்கவில்லை. செவ்வாய் ராகு கூட்டணி என்பது கொஞ்சம் லீகல் ப்ராப்ளம், வம்பு வழக்கு போன்ற விஷயங்களை கொடுத்து கொண்டிருந்தது. செவ்வாய் சனி கூட்டணி ஏழாம் இடத்தில் இருந்ததனால் இவர்களது திருமண வாழ்வில் வெளியே சொல்லிக்கொள்ள முடியாத பிரச்சனைகளை கொடுத்து கொண்டுதான் இருந்தது. இப்பொழுது செவ்வாய் பூரணமாக இவர்களுக்கு பாக்கியத்தை, பாக்கியம் என்றால் ஒரு வீடு வாங்குவதாக இருந்தாலும் ஒரு வாகனம் வாங்குவதாக இருந்தாலும் சுப நிகழ்வுகள் குடும்பத்தில் நடக்க வேண்டியதாக இருந்தாலும் இந்த செவ்வாய் என்பது பூரணமான சுப பலன்களை இவர்களுக்கு கொடுக்கும். மாதத்தின் இறுதியில் புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கு வந்தாலும் இங்கு புதன் செய்யக்கூடிய விஷயங்கள் சின்ன சின்ன செலவுகளாக இருந்தாலும் அது விரயமாக எடுத்துக்கொள்ளாமல் இவர்களை மையப்படுத்தி இவர்களது மேம்பாட்டுக்காக, இவர்களது எக்ஸ்பென்ஷன் அதாவது விரிவாக்கத்துக்காக புதிதாக இயந்திரங்கள் அல்லது தொழில்நுட்ப கருவிகள் வாங்குவது, வெளிநாடு செல்வது, வெளிநாட்டில் முதலீடு செய்வது போன்ற சுப நிகழ்வுகளாக சுப செலவுகளாகத்தான் இருக்கும். எல்லாமே நன்றாகத்தான் இருக்கிறது. ராசிக்கு ஏழில் சனி என்ற ஒரு விஷயத்தை மறந்து விட்டீர்களா என்று கேட்க வேண்டாம். இந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி இங்கு ஏழாம் வீட்டில் ஆட்சி. இதனால் கணவன் மனைவி உறவு மற்றும் வியாபாரத்தில் கூட்டாளிகளுடனான அந்த நெருக்கம் என்பது இது நாள் வரை கிட்டத்தட்ட ஒன்றை வருடமாக இல்லை. வெளியே சொல்ல முடியாத சில பிரச்சனைகள் என்பது இவர்களுக்கு இருந்து கொண்டுதான் இருந்தது. ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த சனி என்ற கிரகம் வக்கரம் பெறுகிறது. நூற்றி நாற்பது நாட்கள் கிட்டத்தட்ட நவம்பர் பதினைந்து வரை வக்கர நிலையில் இருக்கிறது. இது நாள் வரை எதிர்மறையான பலன்களை கொடுத்து கொண்டிருந்த இந்த சனி என்ற கிரகம் இனி நேர்மறையான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இதனால் கணவன் மனைவி உறவில் ஒரு ஒற்றுமை என்பது ஏற்படும். இவர்களது உடல் உபாதைகள், குறிப்பாக வயிறு மற்றும் அடிவயிறு பதிகள் பகுதிகளில் இருந்த பலவிதமான பிணிகள், நோய்களிலிருந்து இவர்கள் விடுபட முடியும். இவர்களுக்கு இருந்த ஒரு மந்த போக்கு என்பது இருக்காது. மிகவும் சுறுசுறுப்பாகவும் அந்யோன்யமாகவும் செயல்படுவார்கள். வியாபார கூட்டாளிகளுடன் ஒரு பரஸ்பரம் என்பது இவர்களுக்கு ஏற்படும். சிம்மராசியை பொறுத்தவரை நான் சொல்வது போல் தேடி பார்த்தாலும் எனக்கு நெகட்டிவாக சொல்வதற்கு எதுவுமே இல்லை. மாதத்தின் கடைசியில் குரு என்ற கிரகத்துடன் செவ்வாய் சேரும் பொழுது அது குரு மங்கள யோகமாக செயல்படும். அது என்ன சார் குரு மங்கள யோகம் என்று தானே கேட்கிறீர்கள். செவ்வாயும் குருவும் சேரும் பொழுது குரு மங்கள யோகமாக மாறுகிறது. இந்த மாதம் முழுவதுமே இவர்களுக்கு ஒரு பிரமாதமான காலகட்டம். முழுவதுமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.
கன்னி ராசிக்கு பலன்கள் சொல்வதற்குத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். ராசி அதிபதியே இங்கு ஜீவனாதிபதியாகிறது. பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி, அவர்தான் இங்கு தனஸ்தானாதிபதி. ராசியாதிபதி தனஸ்தானாதிபதி கூட்டணியே பாக்யாதிபதி ஜீவனாதிபதி கூட்டணியாக மாறி பத்தாம் வீட்டில் தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு ராஜயோகமாக, பிறகு பதினொன்னாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வந்து அமர்கிறது. இது கேட்பதற்கு எவ்வாறு இருக்கிறது என்றால், பழம் நழுவி பாலில் விழுந்து தேனில் விழுவது போல் இருக்கிறது. ஏனென்றால் இது ஒரு இளமை மாறாத கூட்டணி, இளமை மாறாத தோற்றத்தை கொடுக்கக்கூடியது. பிரதி தேவதைகளாக மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் ஒன்றாக வந்து நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு பார்வை பலம், பிறகு ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்துக்கும் பூர்வஸ்தானத்துக்கும் சுபபலம். இதனால் சொல்வாக்கு செல்வாக்கில் மேன்மை, மின்னல் போன்று பளிச்சென்று புதிய புதிய யோசனைகள் நுணுக்கங்கள் வந்து கொண்டிருக்கும். எங்கு சென்றாலும் இவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். குறிப்பாக அவரவர் தொழிலில் ஒரு புதிய உச்சத்தை பெற முடியும். ஏதோ எனக்கு தொழிலில் ஒரு இன்க்ரிமெண்ட் வந்தது, ஒரு ப்ரொமோஷன் வந்தது அப்படிங்கிற அளவில் மட்டும் இல்லாமல், இவருக்குள் இவ்வளவு திறமைகள் இது நாள் வரை எங்கே ஒளிந்திருந்தது, என் கண்களில் நீ ஏன் படவில்லை என்று சொல்லக்கூடிய அளவில் இவர்கள் இந்த ஒரு கூட்டணியின் சுபபலத்தை உபயோகித்துக் கொள்ளலாம். சூரியன் என்பது பத்தாம் வீட்டில் இருந்தாலும், இந்த சூரியன் என்ற கிரகம் இங்கு விரையாதிபதியாக இருந்தாலும் பத்தாம் வீடு என்பது தொழில் ஸ்தானம். தொழில் மேன்மைக்காக, தொழில் விரிவாக்கத்துக்காக இவர்கள் செலவு செய்தாலும் அதனை இவர்கள் பின்னாளில் அறுவடை செய்து விடுவார்கள். ஏழாம் வீட்டில் இருந்த ராகு இவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் டென்ஷன்ஸ் ப்ராப்ளம்ஸ் கொடுத்து கொண்டிருந்தது. இப்பொழுது பாபகர்த்திரி யோகத்தில் அடைபட்டு விட்டதனால் இங்கு நெகட்டிவ் எஃபெக்ட் என்பது இந்த ராகுவின் நெகட்டிவ் எஃபெக்ட் மட்டுப்படும். தீய பலன்கள் ஒரு கட்டுக்குள் வந்து அடங்கும். ராசியில் கேது இது நாள் வரை இவர்கள் எதையோ பறி கொடுத்தது போல், ஒரு டிப்ரெஷனில் இருப்பது போல், ஏதோ ஒரு பொருளை தொலைத்து விட்டது போல், ஒரு தனிமையில் இருப்பது போல் இருந்தார்கள். இப்பொழுதுதான் இங்கு குரு பார்வையும் வந்துவிட்டது. அதனால் இவர்கள் பரபரப்பாக செயல்பட்டு தொடங்கிவிட்டார்கள். ஒரு வேகம், ஒரு இளமை மாறாத தோற்றம் என்பது இவர்களுக்கு இப்பொழுது வந்துவிட்டது. ராசிக்கு குருவின் பார்வை வந்த பிறகு இவர்களுக்கு ஒரு ஒளி தெரிகிறது.
மூன்றாம் வீட்டுக்கு வெற்றி ஸ்தானத்துக்கு குருவின் பார்வை வெற்றி என்பதும் வெளிநாட்டு தொடர்பு என்பதும் வெளியூர்களுக்கு சென்று ஒரு வேலை வாய்ப்போ வியாபாரம் செய்ய வேண்டுமோ என்றாலும் அனுகூலம் என்பது ஏற்படுகிறது. ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்துக்கு குருவின் பார்வை குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு சமாதானம், ஒரு பிளஸ். இந்த இந்த ரூட்டில் தான் நாம் செல்ல வேண்டும். நமது குழந்தைகள் இவ்வாறு பயணித்தால் அவர்களது எதிர்காலம் வயதை அனுசரித்து அது கல்வியாக இருந்தாலும் வேலை வாய்ப்பாக இருந்தாலும் திருமணம் சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் இவர்களுக்கு, அதாவது இவர்களது குழந்தைகளுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் என்பது கிடைக்கிறது. ஆறாம் வீட்டில் சனி என்ற ஒரு கிரகம் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்கரமடைய போகிறது. இதனால் இவர்கள் சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். என்னவென்றால் வேலைகளை ஓவராக இவர்களே இவர்களுக்கு அதிகரித்து கொள்ளக்கூடாது. ஆறாம் இடம் என்பது நாம் ஒரு இடத்தில் வேலை செய்வது. பத்தாம் வீட்டுக்கு ஒன்பதாம் வீடாகவும் ஒன்பதாம் வீட்டுக்கு பத்தாம் வீடாகவும் வருகிறது. நாம் வேலை செய்யக்கூடிய இடத்தில் ஒரு நபர் நான்கு நபர்கள் செய்ய வேண்டிய வேலைகளை நம்மேல் திணிப்பார்கள். நாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் இரண்டாம் வீட்டை பார்ப்பதனால் வார்த்தைகள் உஷ்ணமாக வந்துவிடும். ஒரு ஏரோஸ்டஸ் போல் சிரித்து கொண்டே காய்களை நகர்த்தி விட்டால் இந்த மாதம் இவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி என்பது ஏற்படும். செவ்வாய் அஷ்டமத்தில் என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். வெற்றி ஸ்தானாதிபதி செவ்வாயாகத்தான் வருகிறது. சொந்த வீட்டில் அமர்ந்து வெற்றி ஸ்தானத்தை மூன்றாம் வீட்டை எட்டாம் பார்வையாக பார்க்கிறார். இதே செவ்வாய் பதினொன்னாம் வீட்டை நாலாம் பார்வையாகவும் பார்ப்பதனால் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் லாபம் என்பது ஏற்படும். செவ்வாய் இரண்டாம் வீட்டை பார்ப்பதனால் வார்த்தைகளை மட்டும் இவர்கள் மௌனமாக பிரயோகம் செய்ய வேண்டும். ராசிக்கு குரு பார்வை இருக்கிறது. இவர்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் விலகிவிடும். புதன் சுக்கிரன் கூட்டணி லாபத்தில் வந்த பிறகு பிரமாதமாக லாபத்தை இவர்கள் அறுவடை செய்ய முடியும். முழுமையாக இந்த காலகட்டத்தை உபயோகித்துக் கொள்ளுங்கள். மேலும் மேன்மை பெற முடியும். வாழ்த்துக்கள். துளாராசியை எடுத்துக்கொள்வோம். ராசியாதிபதி புதன் பாக்யஸ்தானத்தில் பாக்யாதிபதியுடன் சேர்க்கை. பிறகு புதன் சுக்கிரன் கூட்டணி இங்கு பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் சுபபலம். இவர்களுக்கு பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது வருடத்திற்கு ஒரு முறைதான் நடக்கும். இதே புதன் கன்னியில் புதன் சுக்கிரன் கூட்டணியாக வரும் பொழுதோ, மீனத்தில் சுக்கிரன் புதன் கூட்டணியாக வரும் பொழுதோ இந்த அளவுக்கு அனுகூலமான பலன்களை கொடுக்காத. இதன் காரணம், கன்னியில் சுக்கிரன் என்ற கிரகம் நீசமடைகிறது. பிறகு மீனத்தில் புதன் என்ற கிரகம் நீசம் அடைகிறது. இங்கு மிதுனத்தில் மட்டுமே புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது பூரணமாக சுபபலன்களை நமக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. பிரமாதமாக புத்திசாலித்தனத்தை இவர்கள் வெளிப்படுத்துவார்கள். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படுவார்கள். பிரதானமான கோயில்களுக்கு சென்று பூஜைகள் செய்வார்கள். வீட்டில் நல்ல பூஜைகள், சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு. அஷ்டலக்ஷ்மிகளையும் இவர்கள் அஷ்ட ஐஸ்வர்யங்களாக பெறக்கூடிய அமைப்பு. மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் ஒன்றாக இவர்களுக்கு அனுக்கிரகம் செய்யக்கூடிய காலகட்டம். பொதுத்தளத்தில் இவர்களது குரல் எடுபடும். ஒரு சபையில் இவர்கள் அங்கீகரிக்கப்படுவார்கள். இவர்களுக்கு பாக்கியங்கள் பல விதங்களில் ஏற்படும். பிறகு இந்த பாக்கியங்கள் இவர்களுக்கு மேலும் மேன்மை கொடுக்கும் விதத்தில் தொழில் ஸ்தானத்தில் வந்து சுகஸ்தானத்தை பார்ப்பதனால் இவர்களது கம்ஃபர்ட், லக்ஸரி என்பது மேலும் மேன்மை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. குரு என்ற கிரகம் துளாராசியை பொறுத்தவரை மறைய வேண்டும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் என்ற கணக்கில் வருவதனால் இந்த குரு என்ற கிரகம் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது என்ற கிரகத்தை ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதனால் இவர்களுக்கு இந்த கேதுவின் எதிர்மறையான பலன்கள் என்பது கட்டுப்படுகிறது. வெளிநாட்டு தொடர்பில் இவர்கள் மேலும் மேன்மை பெற முடியும். சூரியன் என்ற கிரகம் இங்கு ஒன்பதாம் வீட்டுக்கு வருகிறது. பாதகாதிபதியாக இருந்தாலும் இந்த சூரியன் என்ற கிரகம் இங்கு லாபாதிபதி பாக்கியஸ்தானத்துக்கு வருவதனால் இவர்களுக்கு பாக்கியம் என்பது கண்டிப்பாக ஏற்படும். குரு இரண்டாம் வீட்டை பார்க்கிறது, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவார்கள். இரண்டாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் சொந்த வீட்டை பார்க்கிறது. அதனால் இவர்களது வார்த்தைகளில் ஒரு தெளிவு என்பது இருக்கும். ஆறாம் வீட்டில் அசுப கிரகமான ராகு இவர்களுக்கு ஏராளமான சுபபலன்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு பாவகம் நம்மை பார்க்கும் பொழுது, அதாவது ஒரு பாவகாதிபதி பாவகத்தில் இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு பலனோ அதே அளவுக்கு ஒரு பாவகாதிபதி நம்மை பார்க்கும் பொழுதும் சுபபலன்கள் என்பது நமக்கு ஏற்படும். இங்கு செவ்வாய் என்ற கிரகம் ஏழாம் வீட்டிற்கு வந்து அமர்ந்திருக்கிறது. ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி வரை இந்த செவ்வாய் என்பது இங்கு சுபபலம் பெற்றிருக்கிறது. பூரணமாக இதனை உபயோகித்துக் கொள்ளுங்கள். செவ்வாய் என்ற கிரகம் ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது இவர்களுக்கு இவர்களுடைய லைஃப் பார்ட்னர் மூலம் மேன்மை பெறுவார்கள். ஒரு வேகம், ஒரு விவேகம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். இவர்களுக்கு ஒரு எனர்ஜி என்பது புதிது புதிதாக வந்து கொண்டே இருக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளுடன் ஒரு பரஸ்பரமான அனுகூலமான பிளஸ் பாயிண்ட் என்பது இவர்களுக்கு ஏற்படும். குறிப்பாக இந்த செவ்வாய் மேஷராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தை கடந்து பரண பரணி நட்சத்திரத்துக்கு வந்த பிறகு இவர்களுக்கு ஏராளமான அனுகூலமான பலன்கள் என்பது ஏற்படும். இது நாள் வரை செவ்வாய் என்ற கிரகம் சனி மற்றும் ராகுவின் பிடியில் இருந்த பொழுது இவர்களுக்கு பிளஸ் பாயிண்ட் என்பது கிடைக்கவில்லை. இப்பொழுது நாம் தேடி பார்த்தால் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் சனி என்ற கிரகம் ஐந்தாம் வீட்டில் வக்கரம் அடைகிறது. இதனால் ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய புத்திரர், பூர்வீகம், மந்திரஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் இவர்களுக்கு நெருடல்கள் ஏற்படும். அதாவது இவரது குழந்தையை ஒரு ஸ்கூல் சேஞ்ச் ஆக இருக்கலாம், பள்ளி மாற்றமாக இருக்கலாம், வெளிநாட்டுக்கு படிப்பதற்கோ வேலை வாய்ப்புக்கோ அனுப்புவதாக இருக்கலாம், அல்லது திருமணத்துக்கு வரக்கூடிய வரனாக இருக்கலாம். ஒரு டபுள் செக் செய்ய வேண்டும். அனைத்து விஷயங்களும் தேவையா, நன்றாக இருக்கிறதா, நாம் வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோமே அந்த யூனிவர்சிட்டி, அந்த பல்கலைக்கழகத்தின் சான்றிதழ்கள் அக்செப்ட் செய்யப்படுகிறதா, ஒத்துக்கொள்ளப்படுகிறதா, வரக்கூடிய வரன் நல்ல வரனா, இந்த பள்ளியில் மாற்றம் செய்த பிறகு மேன்மை பெற முடியுமா, பூர்வீகத்திலிருந்து நம்மை அழைக்கிறார்களே, நன்கொடை கேட்கிறார்களே, நிஜமாகவே இந்த நன்கொடை அவர்களை போய் சேருகிறதா? ஐந்தாம் வீட்டில் இது நாள் வரை சுபபலன்களை கொடுத்து கொண்டிருந்த இந்த சனி என்ற கிரகம் சின்ன சின்ன நெருடல்களை இவர்களுக்கு கொடுக்கும் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை. குறிப்பாக நான் சொன்ன இந்த விஷயங்களில் கொஞ்சம் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஐந்தாம் இடம் புத்திஸ்தானம் என்பதனால் இவர்களது புத்தியில் வேகமாக யோசனைகள் வந்து கொண்டே இருக்கும். தேவையான விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். கொஞ்சம் தியானம் செய்வது, சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் நரசிம்மரை வழிபடுவதனால் இந்த சனியின் வக்ரம் என்பது இவர்களை பெரிய அளவில் பாதிக்காது. இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி ஒன்பதாம் இடத்திலும் பத்தாம் இடத்திலும் இவர்களுக்கு பிரமாதமான சுப பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இந்த ஆனி மாதத்தை முழுவதுமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசியை எடுத்துக்கொள்வோம். ராசிக்கு குரு பார்வை வந்து இரண்டு மாதங்கள் ஆகிவிட்டது. பெரிதாக ஒன்றும் மாற்றம் வரவில்லையே என்று பலர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எனக்கு நன்றாக தெரிகிறது. விருச்சிக ராசிக்கு ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் ஒரு முக்கியமான கிரகம். இந்த கிரகமானது இவர்களுக்கு இதற்கு முன்பு சனியின் கூட்டணியில் இருந்தது, பிறகு ராகுவின் கூட்டணியில் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதங்களாக சர்ப்பத்தின் பிடியில் இருந்த இந்த செவ்வாய் சுபபலன்களை கொடுக்க முடியாமல் ஒரு பிரச்சனை முடிந்து விட்டால் அடுத்த பிரச்சனை, அது முடிந்து விட்டால் அடுத்த பிரச்சனை என்ற அளவில் இவர்களுக்கு கொஞ்சம் நெருடல்களை கொடுத்து கொண்டுதான் இருந்தது. இப்பொழுது செவ்வாய் சொந்த வீட்டில் ஆட்சி, அது ஆறாம் வீடாக இருந்தாலும் சொந்த வீடு என்பதனால் எதிர்ப்புகளை முறியடித்து எதிரிகளை பந்தாடி மேலும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். ஒரு மிடுக்காக கம்பீரமாக அனைத்து இடங்களிலும் இவர்கள் பலரை தங்கள் பக்கம் ஈர்க்கக்கூடிய அமைப்பு, புதிது புதிதாக வெற்றி வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இவர்களுக்கு அனுகூலமாக ஏற்படும். லாபஸ்தானாதிபதி அஷ்டமாதிபதி புதன் சொந்த வீட்டில் ஆட்சி. பிறகு ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு புதன் சஞ்சாரம். சுக்கிரன் ஜூலை மாதம் எட்டாம் தேதி அங்கே வருகிறது. மேலும் மேன்மை பெறக்கூடிய காலகட்டம். குரு பார்வை பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கு வருவதனால் இவர்களுக்கு லாபம் என்பது பல வழிகளில் ஏற்படும். குரு பார்வை மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்துக்கு வருவதனால் இவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி என்ற என்று சொல்லக்கூடிய அளவில் பலவிதமான வாய்ப்புகள் உருவாகும். ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி செவ்வாய் என்ற கிரகம் ரிஷபத்துக்கு வந்த பிறகு குருவுடன் கூட்டணியாக அமர்ந்து குரு மங்கள யோகமாக ராசியாதிபதி ராசியை பார்ப்பதும் தனஸ்தானாதிபதி ராசியை பார்ப்பதும் மேலும் பலவிதமான மேன்மையான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு என்ற கிரகம் இவர்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் நெருடல்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுது செவ்வாய் சனி என்ற இரண்டு கிரகத்துக்கு நடுவே அடைபடுவதனால் இதன் கெடுதலான பலன்கள் என்பது பாபகர்த்திரி யோகமாக மாறி கட்டுப்படும். ராசியாதிபதி பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், ராசியாதிபதி ராசியை பார்க்கிறார். வெற்றி ஸ்தானத்துக்கு குருவின் பார்வை, லாபாதிபதி ஆட்சி, களத்திரகாரகன் பாக்கியஸ்தானத்துக்கு வருகிறார். களத்திரஸ்தானத்தில் ஏழாம் வீட்டில் பஞ்சமாதிபதி. அனைத்து நிலைகளும் விருச்சிக ராசிக்கு அனுகூலமாகத்தான் இருக்கிறது. அர்த்தாஷ்டம சனி என்பது அஷ்டம சனியில் பாதி. சனி என்ற கிரகம் எட்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அதனை அஷ்டம சனி என்று அழைக்கிறோம். நான்காம் வீட்டுக்கு வரும் பொழுது இதைத்தான் அர்த்தாஷ்டம சனி என்று அழைக்கிறோம். நான்காம் வீடு என்பது வீடு, வாகனம், மனை, போக்குவரத்து, மாத்துர்ஸ்தானம், கம்ஃபர்ட், லக்ஸுரி போன்ற அனைத்து விஷயங்களிலும் ஏதோ ஒரு தொந்தரவை இது நாள் வரை கிட்டத்தட்ட ஒன்றரை வருட காலகட்டமாக இந்த சனி என்ற கிரகம் கொடுத்து கொண்டுதான் இருந்தது. வாகனம் என்பது ரிப்பேர் ஆகி கொண்டே இருந்தது. வீட்டை ரிப்பேர் செய்ய செய்ய ஒரு பொலிவு வரவில்லை. வயதை அனுசரித்து இவர்களது தாயார்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டோ ஒரு டெவலப்மெண்ட்டோ ஏற்படவில்லை.
இப்பொழுது சனி வக்கரம் என்பது முதல் தரமான ராஜயோகத்தை விருச்சிக ராசிக்கு கொடுக்க போகிறது. ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்கரம். இது நாள் வரை அர்த்தாஷ்டம சனியாக எதிர்மறையான பலன்களை கொடுத்து கொண்டிருந்த இந்த சனி என்ற கிரகம் இனி நேர்மறையான பலன்களை கொடுக்க தொடங்கிவிடும். நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை இந்த அர்த்தாஷ்டம சனி என்பது இருக்கிறது. நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை இந்த அர்த்தாஷ்டம சனியின் வக்கர பலன் இவர்களுக்கு மிகவும் அனுகூலமாக இருக்கிறது. இவர்களது வீடு, வாகனம், மனை போன்ற விஷயங்களில் ஒரு கம்ஃபர்ட், ஒரு லக்ஸரி. இது நாள் வரை வேலைகள் நின்று கொண்டிருந்தது, இனி நடக்க தொடங்கிவிடும். இவர்களுக்கு சுகஸ்தானம் வலுப்பெறுகிறது, மாத்துர்ஸ்தானம் வலுப்பெறுகிறது. விருச்சிக ராசிக்கு இந்த ஆனி மாதம் முழுவதுமே பிரமாதமான ஒரு காலகட்டமாக இருக்கிறது. திடீர் ராஜயோகம் ஏற்படும். அதனை நீங்கள் புத்திசாலித்தனமாக உங்களது துறையை அனுசரித்து உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள் நண்பர்களே. நாம் இந்த பலன்களை மேலோட்டமாக பலன்களாக மட்டும் சொல்லாமல் ஜோதிட நுணுக்கங்களை வெளிப்படுத்தி இதனை எடுத்து காண்பிப்பது என்பது ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதற்காக உங்களது நட்புகளுக்கும் உறவுகளுக்கும் இந்த பதிவை நீங்கள் ஷேர் செய்யுங்கள். மேலும் தொடர்ந்து இணைப்பில் இருக்கவும். நன்றி.